வணக்கம். Maanavan சேனலில் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிற ஒரு அதிசயமான ஆச்சரியமான புத்தகம் வந்து how to attract money என்று சொல்லி டாக்டர் ஜோசப் மர்ஃபி எழுதின புத்தகம். இந்த புத்தகம் உங்களுக்கு தெரியும், the power of subconscious mind என்று உலகத்திலே அதிகம் விற்பனையான ஒரு புத்தகத்தை எழுதின ஒருத்தர் தான் இந்த புத்தகத்தையும் எழுதினவர். இந்த புத்தகம் எதை பற்றி சொல்லும் என்றால், இந்த உலகத்தில் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற நாங்கள் எல்லாருமே வந்து பணக்காரராக இருக்கிறதுக்குரிய அல்லது செல்வ செழிப்போட இருக்கிறதுக்குரிய உரிமை வந்து அனைவருக்கும் இருக்குது. இந்த பிரபஞ்சமோ அல்லது கடவுள் வந்து எல்லாருக்கும் வந்து வாரி வழங்குறதுக்கு ரெடியாக தான் இருக்கணும். நாங்கள் அதை எப்படி பயன்படுத்துகிற என்று சொல்லித்தான் அவர் அதில் ஒரு டெக்னிக் மூலமாக சொல்லியிருக்கிறார். முதல் அவர் சொல்ல வர விஷயம் வந்து, ஏழ்மையாக இருக்கிறது வந்து ஒரு நல்லொழுக்கம் என்று சொல்லி எங்களுக்கு இந்த பாடசாலையிலேயோ அல்லது சமூகம் வந்து படிப்பிக்கும். அப்படி இல்லை, ஏழு ஏழ்மையாக இருக்கிறது ஒரு நல்லொழுக்கம் இல்லை. அதே மாதிரி பணக்காரர் ஆகிற எல்லாருமே தீய வழியில கெட்ட வழியில பணக்காரர் ஆக இல்லை என்றதையும் வந்து தெளிவாக சொல்லியிருப்பார். இதுல வந்து அவர் ஒரு சயின்டிஃபிக் இமேஜினேஷன் என்று சொல்லி ஒரு டெக்னிக், அதாவது வந்து நாங்கள் பணக்காரராக வந்தால், இப்போ உதாரணத்துக்கு நாங்கள் கார் ஒன்று எடுக்கணும் என்று நான் ஆசைப்பட்டேன் என்றால் அந்த காரை எடுத்த மாதிரியும் அந்த காரை நான் ஓடுற மாதிரியும் அந்த கார் என்ன கலர் என்ன கலர் காரை நான் இப்படி ஓடுறேன், இன்ன என்ன பேரை பின்னுக்கு ஏற்றி கொண்டு சந்தோஷமாக பாட்டு கேட்டு ஓடுறேன்ற மாதிரி ஒவ்வொரு நாளும் நான் பாசிட்டிவ் மைண்டோட ஒரு முயற்சியோட சேர்த்து நான் திங்க் பண்ணி கொண்டு வந்தேன்னு சொல்லி சொன்னால் அது வந்து சப்கான்சியஸ் மைண்டில் பதிஞ்சு அது அதுக்குரிய வேலை திட்டங்களை எல்லாம் எங்களை நோக்கி இழுத்து அட்ராக்ட் பண்ணி வந்து அதை நடக்க பண்ணும் என்று சொல்லி இவ்வளோ காலம் இந்த உலகத்தில் நடந்த சில சில உதாரணங்களை வந்து காட்டி அவற்றை ஃப்ரெண்ட்ஸ் ஆக்கள் உதாரணங்கள் மூலம் காட்டி அவர் சொல்லியிருக்கிறார். ஒரு சுவாரஸ்யமான விஷயம், இதில் பெரும்பாலான விஷயங்களை வந்து அவர் பைபிளில் இருந்து தான் அவர் சொல்லியிருப்பார். உதாரணத்துக்கு தண்ணீரை ரசமாக்கின அந்த பைபிள் கதையையும், ஆதாமின் ரிப்பில் இருந்து விலா எலும்பில் இருந்து ஏவாளை படைச்ச அதுக்குரிய மீனிங் என்ன, அதாவது செல்வ செழிப்புக்கு அந்த ரெண்டு சந்தர்ப்பத்தையும் ரெண்டு கதையையும் எப்படி நாங்கள் பயன்படுத்தலாம் என்று சொல்லி சுவாரஸ்யமாக சொல்லியிருப்பார். ஒரு அருமையான புத்தகம். பாசிட்டிவ் மைண்டோட நாங்களும் பணம் சேர்க்கிற அதே சந்தர்ப்பத்தில் சுற்றி உள்ள ஆக்களும் பணக்காரராக வரணும் என்று நாங்கள் ஆசைப்பட்டா அல்லது அவைக்கும் உதவி செஞ்சால் நாங்கள் மேலும் மேலும் பணக்காரன் ஆவோம் என்றும், நெகட்டிவ் மைண்டோட இன்னொரு ஆள் முன்னேறக்கூடாதுன்றோ அல்லது இன்னொரு ஆள் முன்னேறக்குள்ள அவன் தீய வழியில முன்னேறான்னு நாங்கள் நினைக்கிறதோ அல்லது அந்த அப்படி கதைக்கிறதோ வந்து எங்களையும் வந்து மேலும் ஏழ்மையாக்கும் என்று சொல்ற விஷயத்தையும் இதில் சொல்லியிருக்கிறார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பணம் சேர்க்கணும், எல்லாரும் ஒரு ஆண்டின் தொடக்கத்தில் நினைக்கிறது நான் பணக்காரனாகணும் பணம் சேர்க்கணும் என்று அப்படி மைண்டில் இருக்கிறார்கள்.